ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா அல்போன்சா மாங்காய் மரத்துலேருந்து பொறிச்சு எப்படி ஃப்ரெஷ்ஷாக பேக் பண்ண போகிறோங்கிறத பார்க்க போகிறோங்க. நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா கேரளாவில் பாலக்காடு மாவட்டம் முதலமடை பஞ்சாயத்தில் தாங்க இருக்கிறோம். முதலமடை பார்த்தீங்கன்னா மாங்காய்க்கு ஃபேமஸ். இதுதான் வந்து மேங்கோ சிட்டின்னே பேருங்க. முதலமடை தான் மேங்கோ சிட்டி. இங்கிருந்தால் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு மாங்காய் எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். அதே மாதிரி ஃபார்ம் ஃபோட்டிங் இந்தியா ஃபுல்லாக பண்ணுவோங்க. வாங்க எப்படி மாங்காய் பொறிச்சு நம்ம ஃப்ரெஷ்ஷாக பேக் பண்ண போகிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, காய் எவ்வளோ நிறையா பிடிச்சிருக்குதுன்னு. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நெட்டியோடய எடுத்துக்கலாம். காய் கீழாலேயே இருக்குங்காட்டி பார்த்தீங்கன்னா காய் எந்த டேமேஜும் இல்லாமல் காய் பொறிச்சிக்க முடியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஞ்சு. இன்னும் ஒரு வாரம் ஆச்சுன்னா நல்லா மூப்பாயிரும். அல்ஃபோன்சா காய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காய் நல்லா ஃபுல் மூப் ஆயிடுச்சுன்னா நல்லா உருண்டையாகவும் ஆயிரும். அதே மாதிரி இந்த இடத்துல லைட்டாக குழி வந்த மாதிரி இருக்கும். காய் பாருங்கள், நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது பாருங்கள். நம்ம இந்த மாதிரி நெட்டியோட கட் பண்ணி கொஞ்சம் நெட்டி விட்டு இப்படி உடச்சிக்கணும். ஏன்னா எப்போவுமே எக்ஸ்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெட்டி வேணும். அல்ஃபோன்சா மாங்காய் பார்த்துட்டிங்கன்னா அதிகமாக எக்ஸ்போர்ட்டுக்கு போவாங்க. அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மும்பையில் வந்து அதிகமாக சேல் ஆகுங்க. மும்பையில் இதுக்கு நல்ல மார்க்கெட் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா மும்பைக்கு அனுப்பிச்சி வைப்போம் அதிகமாக. நல்லா பேக் பண்ணிவிட்டு காய் தரம் பிரித்து இது பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி மாங்காய், இது வந்து செகண்ட் குவாலிட்டி. சைஸ் சிறுசாக இருக்குது பாருங்கள். பட் காய் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் அவ்வளோதான், வேறு ஒன்றும் வித்தியாசம் இல்லை. இங்கேயே தரம் பிரித்து நாங்கள் மாற்றி அனுப்பிச்சி வச்சுருவோம். காய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா சன்லைட் பட்டங்காட்டி காய் பாருங்கள், நல்லா எல்லோவும் லைட்டாக ரெட்டிஸும் கலந்துருக்கு பாருங்கள் காய். இந்த காய் நல்லா பழுத்துச்சுன்னா நல்லா ஃபுல் எல்லோவாயும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லைட்டாக ரெட் கலர்லேயுமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க காய். இது பார்த்தீங்கன்னா சன்லைட் சரி சரியாக படலை, ஆனால் காய் பாருங்கள் நல்லா மூவ் ஆயிடுச்சு. இந்த காய் பார்த்தீங்கன்னா பழுத்ததுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லோ கலர் ஆயிருங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும் காய். பார்த்தாலே சா பார்த்தோன்னே சாப்பிட்லாங்கிற மாதிரி இருக்கும். தோட்டியில் எடுக்கும்போது ரெண்டு காய் மூணு காய்க்கு மேலே எடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா காய் நிறையா பொறிக்கும் போது காம்பு உடஞ்சி பால் வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா தோட்டியில் எடுக்கும்போது எப்போவுமே ரெண்டு காய் மூணு காய் அதிகபட்சமாக எடுக்கணும். இல்லைன்னா நிறைய எடுக்கும்போது ஒன்றுக்கு மேலே ஒன்று விழுந்துச்சுன்னா காய் வந்து பால் வந்துடும்.
இந்த மாதிரி கரை இருக்கிற காயெல்லாம் நம்ம இப்போவே பார்த்திங்கன்னா மாற்றி வச்சுருவோம். ஏன்னா அந்த காயெல்லாம் வந்து சேலுக்கு போகாது. இது பார்த்திங்கன்னா செகண்ட்ஸ் தான், ரெண்டாவது ரகம் தான் இது. இந்த காய் வந்து மாற்றி வச்சுட்டு நல்ல காய் மாத்திரம் தான் நம்ம பேக் பண்ணுவோம். ட்ரேயில் பார்த்திங்கன்னா ரெண்டு சைட்லேயும் பேப்பர் வச்சு உள்ளேயும் ஒரு பேப்பர் வைக்கணும். எதுக்குன்னா மாங்காய் பார்த்திங்கன்னா பால் கீழ் வந்தால் கூட இந்த பேப்பர் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும் அந்த ஈரத்தை. வேறு காயில் வந்து பெருசாக ஒட்டாது. அதுக்காக இது மாதிரி வைக்கிறோம். காய் பொரிச்சாச்சுக்கும் இப்போ எப்படி நம்ம பேக் பண்ணுறோன்னு பார்க்கலாம். அவ்வளோதாங்க, எடுத்து நல்லா வச்சிடலாம். இன்றைக்கி அல்ஃபோன்சா மாங்காய் எப்படி பொரிச்சு பேக் பண்ணுறதுன்னு பார்த்தோங்க. நம்ம அடுத்தது இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.